ஒரு நாள் அக்காவான Chandrika வெளிய அடுப்புல மண் பானையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளோட பக்கத்துல அவளோட புருஷனான சேகர் விறகு உடைச்சுக்கிட்டு இருந்தா. அங்கேயே பக்கத்துல மாடு, கட்டி வச்ச பில்லு, மாட்டு வண்டின்னு எல்லாமே வீட்டு முன்னாடியே இருந்துச்சு. Chandrika அவளோட புருஷனுக்கு கேக்குற மாதிரி, என்னங்க? என்ன Chandrika சொல்லு. விறகு உடைச்சது போதும், வீர்ராஜ் வீட்டுக்கு போய் பால் காசு வாங்கிட்டு வாங்க. நேத்து நான் விறகு கொண்டு வரும்போது அவனை பார்த்தேன். அவன் இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறானாமா. வீட்ல சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறானாமா. இன்னும் கொஞ்ச நாள்லயே காசு கொடுத்துடுறேன், பால் ஊத்துறதுக்கு மட்டும் மறந்துடாதேன்னு சொன்னான். அவன் அப்படி சொல்லும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏங்க, கஷ்டம் யாருக்குங்க இல்ல, எல்லாருக்குமே தான் இருக்கு. ஆனா கடவுள் அவங்களுக்கு கஷ்டத்தை அதிகமா கொடுத்துட்டான். சரி, அந்த விஜயா காசு கொடுத்தாச்சா? இல்லங்க, குடுக்கல. அவங்களுக்கும் ஏதோ கஷ்டமா, ரெண்டு நாள்ல கொடுத்துடுறேன்னு சொல்லிருக்காங்க. ஆ சரி சரி, பரவாயில்ல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரு வந்து அங்க நின்னுச்சு. அந்த கார்ல ஹரிதா அவளோட புருஷன் ஆகாஷ் இருந்தான். Chandrika சேகர் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ஹரிதா உடம்பு முழுக்க நகை போட்டுக்கிட்டு புது புடவைய கட்டிக்கிட்டு தேவதை மாதிரி இறங்குனா. அதே மாதிரி ஆகாஷ் கூட சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு ராஜா மாதிரி இருந்தான். இந்த ஏழை Chandrika பணக்கார ஹரிதா அக்கா தங்கச்சிங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் அப்பா ஒண்ணுதான், ஆனா அம்மா மட்டும்தான் வேற வேற. அவங்க சித்தி பண்ண காரியத்தினாலதான் Chandrika கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ சேகர் ரெண்டு ஸ்டூல போட்டு, தம்பி ஹரிதா வந்து உக்காருங்க, நாங்க உக்கார வரல அப்படின்னு சொன்ன உடனே அடுப்புகிட்ட இருந்து Chandrika, தங்கச்சி சாப்பாடு வெந்துகிட்டு இருக்கு, சுட சுட தக்காளி ரசம் செய்யறேன், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம், வந்து உக்காருங்க. Chandrika அப்படி பேர் வச்சு கூப்பிட்ட உடனே Chandrika சேகர் ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்ப ஆகாஷ் கொஞ்சம் கோவமா, என்ன ஹரிதா, அவங்க உன்னோட அக்கா, பேர் வச்சு கூப்பிடுற? என்னங்க அக்கா எல்லாம் அவங்கவுங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரிங்க. அந்த வார்த்தையை கேட்டு சேகர் Chandrika கவலைப்பட்டாங்க. பரவாயில்ல ஹரிதா, நீ எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு கவலை இல்ல, நீ என் தங்கச்சி இல்லையா? சரி, நானு சுட சுட சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வாங்க வந்து உக்காந்து சாப்பிடுங்க. Chandrika, தக்காளி குழம்பு ஏன் வைக்கிற? நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வரேன். ஆமா, அந்த டிஃபன் பாக்ஸ் எங்க இருக்கு? அங்கதாங்க இருக்கு. அண்ணே, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எதுக்கு? அவங்க கவர்லயே போட்டு கொடுப்பாங்க. இல்ல ஆகாஷ், நாங்க சிக்கன் வாங்கும்போது டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு போறோம், காய்கறி வாங்கும்போது துணி பைய கொண்டு போறோம், அதுதான் நல்லது. அப்படியா, நீங்க கிரேட் அப்படின்னு ஆகாஷ் சொன்ன உடனே ஹரிதா கோவமா, இது கிரேட் எல்லாம் ஒண்ணு இல்லங்க, இது கிரேட் இல்லங்க, அவங்க ரொம்ப ஏழைன்னு காட்டுறது. கவர் வாங்கணும் அப்படின்னு அதுக்கு பத்து ரூபா செலவு பண்ணணும்ல, அதுக்குதான் அவங்க பாக்ஸ கொண்டு போறாங்க. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாராவது பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு புத்தி சொல்லுவோம். சரிங்க, நீங்க போய் கறி வாங்கிட்டு வரும்போது ஜூஸ் கொண்டு வாங்க. அண்ணா, கிளாஸ் கொண்டு போலியா?
இல்லப்பா, வீட்ல மண் கிளாஸ் இருக்கு, அங்கிருந்து பாட்டிலையே வாங்கிட்டு வரேன். ஓ அப்படியா அண்ணன், மண் கிளாஸ்ல கூல்ட்ரிங்க்ஸ குடிக்கிறதா? இது இன்னும் நல்லா இருக்கே. இப்படி ஆகாஷ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா கோவமா, நம்ம இங்க சிக்கன் சாப்பிடவோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கவோ வரலங்க, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களும் அவங்க வேலைய செஞ்சுக்குவாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே Chandrika தன்னோட தங்கச்சியை நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இரு ஹரிதா, அண்ணி செய்ய போற சமையல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உக்காந்து பேசலாம். இன்னைக்கு எப்படியும் எனக்கு ஆபீஸ் இல்ல, எந்த மீட்டிங்கும் இல்ல, அதனால நீ டென்ஷன் பண்ற அவசியம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா மூஞ்சிய கோவமா வச்சுக்கிட்டா. என்னங்க நீங்க இங்க சாப்பிடுறீங்களா? இங்க பாருங்க, ஒரு சைடு மாடு இருக்கு, சாணி வாசனை, புல்லு வேற இருக்கு. இந்த வாசனையில எப்படிங்க உட்காந்து சாப்பிடுவீங்க? என்னாலெல்லாம் இங்க உட்காந்து சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்ல, ரேஷன் அரிசியை தான் இவங்க சாப்பிடுவாங்க. அது குண்டா இருக்கும், அது என்னால முழுங்கவே முடியாது. ஏன் ஹரிதா அப்படி பேசுற? நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு இந்த சாப்பாடை தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரேஷன் அரிசி ஃப்ரீயா கிடைக்குது, விலை குறைவா கிடைக்குது அப்படின்னு அதை ரொம்ப கேவலமா பார்க்க கூடாது. இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் பத்தி, இப்போ சாப்பாடை பத்தி இது தேவையா? தெரிஞ்சுக்கணும் ஹரிதா. எதுக்குன்னா இந்த பச்சரிசி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேரு இந்த அரிசி ரொம்ப சீப்பா கிடைக்குது, இத ரேஷன்ல குடுக்கறாங்கன்னு இத ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதே இந்த அரிசி தான். அதனாலதான் நம்ம உடம்புக்கு நல்லது. Chandrika, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி சேகர் அங்கிருந்து கிளம்புன உடனே ஆகாஷ் ஹரிதா ரெண்டு பேரும் வந்து சேர்ல உக்காந்துக்கிட்டாங்க. அப்போ Chandrika, இந்த ரேஷன் அரிசியில ஐரன், பாலிக் ஆசிட், குறைவான கொலஸ்ட்ரால், சோடியம் கண்டென்ட் கூட இருக்கு. சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அரிசி ரொம்ப நல்லது. குறைவான பிளட்டுக்கு கூட இது ரொம்ப நல்லது. சின்ன வயசுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும்னு நம்ம அப்பா அம்மா எல்லாம் நம்மளுக்கு இதுதானே கொடுத்தாங்க. நம்ம ஸ்கூல் வாத்தியாரு கூட இதை தானே நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சேகர் ஜூஸும் சிக்கனை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். ஆகாஷுக்கு மண் கிளாஸ்ல ஜூஸை ஊத்தி கொடுத்தான். எல்லாரும் சந்தோஷமா குடிச்சாங்க. இப்படி அந்த குடிசை வீட்டுல எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சிட்டு வெளியே வந்து ஹரிதா சொல்ல ஆரம்பிச்சா, அக்கா, இங்கிருந்து நீங்க எல்லா பொருளையும் எடுக்கணும். அம்மா எனக்கு கொடுத்த இடத்துல நான் டியூப்ளெக்ஸ் வீட கட்ட போறேன் அப்படின்னு சொன்ன உடனே Chandrika சேகர் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ நீ எங்க கூடயே இங்கே இருக்குவியா? ஆ, எப்போ இருக்க மாட்டேன், அடிக்கடிக்கு வந்து போவேன். அப்போ கொஞ்ச நாளுக்கு ஒரு வாட்டியானா இங்க வந்துட்டு போவேன்னு சொல்லுங்க. இன்னும் ரெண்டே நாள்ல எல்லாமே கிளீன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படி சொன்ன உடனே ஹரிதா காசை எடுத்து, எங்களுக்காக நீங்க சமையல் செஞ்சு கொடுத்தீங்கல்ல, இந்தாங்க இந்த காசை வச்சுக்குங்க அப்படி சொன்ன உடனே Chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு, நான் இத காசுக்காக செய்யல, பாசத்துக்காக தான் செஞ்சேன். என் தங்கச்சிக்கிட்ட நான் அவளோட அன்பை தான் எதிர்பார்க்கிறேன், இந்த காசை எதிர்பார்க்கல அப்படி சொன்ன உடனே திமிரு அப்படின்னு திட்டிக்கிட்டே ஹரிதா வந்து கார்ல உக்காந்தா. ஆகாஷ் கூட சிரிச்சுக்கிட்டே வந்து கார்ல உக்காந்தாரு. ஹரிதா ரொம்ப பண திமிர்ல மாறிட்டா இல்ல?
ஆமாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்க இருக்கிற பொருளுங்களையெல்லாம் கிளீன் பண்ணாங்க. இப்படி ஆகாஷ் ஹரிதா ஒரு நல்ல நாளை பார்த்து புரோகிதரை வர சொல்லி சாமி கும்பிட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே ஒரு பெரிய வீட அழகா கட்டிட்டாங்க. ஹரிதா ஆகாஷ் கூட வீடை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு நடுவுல ஒரு செவுரை கட்டுந்து பார்த்து ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாங்க. ஏன் தங்கச்சி இந்த செவுரை கட்டுனீங்க நடுவுல? அப்படி செவுரை கட்டலனா நான் பணக்காரி நீ ஏழைன்னு யாருக்கும் தெரியாம போயிடுமே. அது மட்டும் இல்ல, அடிக்கடிக்கு பருப்பு கூடு அரிசி கூடுன்னு வந்து என் வீட்ல இருந்து கொண்டு போவல்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்கிற ஹரிதா? அவங்க எப்பவாவது நம்ம கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்களா? உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதுங்க. நீங்க சும்மா எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்க வேலை என்னவோ அத போய் பாருங்க அப்படின்னு தன்னோட புருஷங்கிட்டயே சண்டை போட்டா. Chandrika சேகர் மட்டும் அவங்க பேச்சுக்கு காது கொடுக்காம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சேகர் Chandrika கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சு கூலி வேலைங்களை செஞ்சு காசை பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஹரிதா மட்டும் ஒவ்வொரு நாளும் புது புடவைய கட்டிக்கிட்டு தங்க நகைய போட்டுக்கிட்டு அவங்க அக்கா பாக்கணும் அப்படின்னு போன்ல பேசிக்கிட்டு ரொம்ப திமிரா இருந்தா. அது அவளோட புருஷனான ஆகாஷுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் ஹரிதா இந்த மாதிரி நடந்துக்கிற? அது உங்களுக்கு தேவையில்லாத வேலைங்க, போங்க நீங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, பணம் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் அடைய முடியாது. நம்ம வாழ்றதுக்கு மட்டும்தான் பணம் தேவை. ஆனா அந்த பணத்தால நம்மளோட சந்தோஷத்தை வாங்க முடியாது. என்னதான் அவங்க ஏழையா இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஹரிதா பழைய புடவைய கட்டிக்கிட்டு அழுந்துகிட்டு உக்காந்துருக்கிறத Chandrika பார்த்தா. தங்கச்சி என்னம்மா ஆச்சு? எப்பவுமே மகாலட்சுமி மாதிரி இருப்ப, இன்னைக்கு நம்ம இப்படி உக்காந்துருக்க? அக்கா அப்படின்னு அழுந்துகிட்டே செவுத்துக்கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு? அக்கா, இவரோட ஃப்ரெண்டுக்கு இவரு ஷூரிட்டி கையெழுத்து போட்டாரு, அதனால பேங்க்குக்காரங்க எங்க சொத்தையெல்லாம் ஜப்தி பண்ணிட்டாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட ஆகாஷ், பரவாயில்ல, என்னோட பிளானு சக்சஸ் ஆயிடுச்சு, இப்பவாவது அக்கான்னு போய் கூப்பிடுறாளே, இவளுக்கு இப்படிதான் இருக்கணும். பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அக்கான்னு போய் பாசமா கூப்பிடுறா, இல்லைன்னா திமிரா ஆடுவா அப்படி நினைச்சுக்கிட்டு அவன் கூட கவலைப்படுற மாதிரி அங்க வந்தான். இப்போ என்னம்மா பண்ணுவீங்க? அக்கா, அவருக்கு பிசினஸ்ல நல்ல டேலண்ட் இருக்கு. அவருக்கு பணத்தை யாராவது உதவி பண்ணா அவரு நல்லா பிசினஸ் பண்ணிட்டு மேல வந்துருவாரு. யாருமே உதவி கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஐயோ ஹரிதா, உதவி எதுக்கு? வட்டிக்கு காசு கேட்டா கூட யாருமே வட்டிக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை நம்பி எப்படி பணம் கொடுக்கறது? உங்களுக்கு யாரு கேரண்டி இருக்கான்னு கேக்குறாங்க. இப்படி அவங்கள பார்த்து Chandrika குடிசை வீட்டுக்கு வந்தா. அப்போ அங்க இருந்த சேகர் கையில பணத்தை எடுத்துக்கிட்டு, இதுக்காக தானே வந்தேன், ஆமாங்க, இதுக்காக தான் வந்தேன். நீங்க ரொம்ப நல்லவருங்க. இந்தா இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடு. அவங்க பிசினஸ் பண்ணி மறுபடியும் பணக்கார ஆகட்டும். ஏங்க, நீங்க ரொம்ப நல்லவரு, நீங்களே கொண்டு போய் கொடுங்க. இப்படி Chandrika புருஷனான சேகர் காசை கொண்டு போய் ஆகாஷுக்கு கொடுத்தான். ஆகாஷ் கூட பணத்தை வாங்கிக்கிட்டு, பாத்தியா Chandrika, இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க, ரத்த சம்பந்தம். அக்கா என்ன மன்னிச்சிடுக்கா. அப்ப ஆகாஷ் எல்லா விஷயத்தையும் சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. என்னங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே எனக்கு பணம் வேண்டாம், சொந்த பந்தம் தான் வேணும். என்னோட அக்கா தான் எனக்கு வேணும் அப்படின்னு அன்னையில இருந்து அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒன்னாவே இருந்துகிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னைய கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ராமையா சாயங்கால நேரத்துல வெளிய பூச்செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கும்போது நல்லா எலுமிச்சம்பழம் விட்டிருக்கிற மரத்தை அவன் பார்த்தான். சந்தோஷமா, வாரே வா, எலுமிச்சம்பழம் ரொம்ப நல்லா விட்டுருக்கு. காந்தாவுக்கு வேலைய சொல்லிட வேண்டியதுதான். காந்தம் காந்தம், பார்த்த சீரியல் எல்லாம் போதும், ஒரு தடவை வெளியே வந்து பாரு. அப்படி கூப்பிட்ட உடனே உள்ள வீட்டுக்குள்ள டிவி பாத்துக்கிட்டு இருக்கிற காந்தம் வெளியே வந்தாங்க. இந்த ஆளுக்கு நான் கொஞ்ச நேரம் வீட்டுல சும்மா உக்காந்தா கண்ணு பொறுக்காது. இப்படி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே நிக்கிற வீரையா கிட்ட வந்தா கோவமா, என்ன சொல்லுங்க. என்ன காந்தம் அவ்வளோ கோவமா கேக்குற? கொஞ்சம் பாசமா எதுக்குங்க கூப்பிட்டீங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டேனா? ஆமா ஆமா, உங்களுக்கு பாசமா வேற பேசணுமா? பாசமா சொல்றேன் இரு காந்தம், உன்னை கூப்பிட்டது கூட சொல்றதுக்கு தானே. என்னன்னு சொல்லுங்க. முதல்ல இந்த எலுமிச்சம்பழம் மரத்தை பாரு. இப்படி சொன்ன உடனே காந்தம் நல்லா வளைஞ்சு நிக்கிற எலுமிச்சம்பழத்தை பார்த்து, ஆ பார்த்தேன், இந்த மரம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? எலுமிச்சம்பழம் மரம் மாதிரி இருக்கு. உங்களுக்கு மாங்காய் மரம் மாதிரி தெரியுதா? அது இல்ல காந்தம், எலுமிச்சம்பழத்தை நல்லா பாரு. எவ்வளவு பார்த்தா கூட எலுமிச்சம்பழம் மரம் எலுமிச்சம்பழம் மரம் மாதிரி தான் தெரியும். அதை தவிர மாங்காய் மரம் மாதிரி அங்க தெரியும். ஐயோ காந்தம், ஜோக் அடிச்சுக்கிட்டு பேசினதெல்லாம் போதும். எலுமிச்சம்பழம் மரத்துல என்ன இருக்கு? எலுமிச்சம்பழம் மரத்துல எலுமிச்சங்காய் தான் இருக்கும். ஆமாந்தானே, அதுக்கு தான் சொல்றேன். இவ்வளோ எலுமிச்சம்பழம் காய்ச்சிருக்கே, இந்த எலுமிச்சம்பழத்துல நம்ம பசங்க கூட சேர்ந்து நீ ஊறுகாய் போட்ட என்ன? இப்போ வெயில் காலம் கூட ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு வீரையா சொன்ன உடனே காந்தம் ரொம்ப திமிரா, வாங்க, இவ்வளோ காலமா நீங்க எங்களுக்கு எலுமிச்சங்காய் மரத்துல இருந்து எலுமிச்சம்பழம் பறிச்சு ஊறுகாய் போடுங்கன்னு சொல்லவே இல்ல. எப்ப நீங்க சொல்லுவீங்கன்னு தான் நானும் என் பொண்ணும் காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே போடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பொட்ட பசங்க வந்தாங்க. என்னம்மா அப்பா கிட்ட அவ்வளோ திமிரா பேசுற? நேத்து நம்ம நினைச்சதை சொல்லிருக்கலாம்ல. பின்ன என்னம்மா, எந்த வேலையை எப்ப செய்யறதுன்னு நம்மளுக்கு தெரியாதா? எல்லாமே உங்க அப்பா சொல்லியா செய்யறோம்? இல்லதானே, நேத்தே முடிவு எடுத்துட்டோம் தானே.
ஐயோ அம்மா, நேத்து நம்ம பேசுனது அப்பாக்கு தெரியாதுல்ல. சரி சரி, முதல்ல நீங்க போய் சீரியல் பாருங்க. அந்த சீரியல்ல கவிதா வெளியே வந்துட்டா. அந்த திருடன் கவிதாவை குத்த போறான். போ போ, கவிதா செத்துருவா போல. அப்படி சொன்ன உடனே காந்தம் ஒரு நொடி கூட அங்க நிக்காம, ஐயோ என் சீரியல் போயிடும் அப்படின்னு உள்ள போயிட்டாங்க. வீரையா கவலையோட பாத்துக்கிட்டு இருந்தான். அப்பா, நாங்களும் அம்மாவும் நாளைக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாவை செய்யறோம். இந்த வார்த்தைய உங்க அம்மாவே சொல்லிருக்கலாம்ல. அப்பா, அம்மா அவங்களுக்கு பிடிச்ச சீரியலை பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டீங்களா? அதுக்குதான் உங்க மேல கோவம். சரிங்கம்மா, முதல்ல வீட்டுக்குள்ள போங்க, வெயில் அதிகமாவும். அப்பா, நாளைக்கு நீங்க காலையிலேயே எலுமிச்சம்பழத்தை பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து ஊறுகாய் போடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு, மொத்தம் எதுக்குமா? என்னப்பா எதுக்குன்னு கேக்குறீங்க? ஊறுகாய் போடுறதுக்கு தான்ப்பா. எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பண்ணி விக்க போறீங்களா? ஆமாப்பா, போன வருஷம் நிறைய வித்தோம்ல, இந்த வருஷம் கூட விக்கலாம்ப்பா. ஊறுகாவை வித்தா நம்மளுக்கு நிறைய காசு வரும். போன வருஷம் நம்ம கிட்ட இருந்து ஊறுகாய் வாங்கினவங்க எல்லாம் என்னை எங்க பார்த்தாலும் அப்படின்னு சொல்ல வந்தப்போ ஹரிதா நடுவுல வந்து அவளோட அப்பா கிட்ட, நீங்க போன வருஷம் போட்டு கொடுத்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரொம்ப நல்லா இருந்துச்சு, இந்த தடவை போட்டா கூட எங்களுக்கு தனியா ரெண்டு டப்பா எடுத்து வைங்கன்னு சொல்றாங்கப்பா. சரிங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே எலுமிச்சம்பழத்தை பிரிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க ஊறுகாய் போடுங்க. இப்ப உள்ள போங்க, வெயில் அடிக்குது, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க அப்படின்னு சொன்ன உடனே Chandrika ஹரிதா வீட்டுக்குள்ள போனாங்க. வீரையா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தான். காந்தம் டிவிய பாத்துக்கிட்டு இருந்தா. Chandrika ஹரிதா அம்மா கிட்ட வந்தாங்க. அம்மா, டிவி பார்த்தது போதும், எந்திரிச்சு சாப்பிடுறதுக்கு சப்பாத்தி செய்யுங்க. ஆமாம்மா, வயல்ல இருந்து பத்து மணிக்கு வந்து உக்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சுங்க. இவ்ளோ நேரம் ஆனாலும் டிஃபன் செய்யல. எந்திரிச்சு சப்பாத்திய செய்யுங்கம்மா. நான் சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? நாங்க வெளிய திண்ணையில உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ என்கிட்ட சொன்ன மாதிரி கல்யாணம் ஆயிட்டு புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க அத்தை வீட்டுல சொல்லுவீங்களா? அங்க வேலையை செய்யணும்ல. இப்ப உங்களுக்கு பழக்கம் ஆகுனால ரெண்டு பேரும் சமையலறைக்கு போய் ஒருத்தர் சப்பாத்தி செய்யுங்க, இன்னொருத்தர் உருளைக்கிழங்கு குழம்பு வைங்க போங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அம்மாவை திட்டிக்கிட்டு சமையலறைக்குள்ள வந்தாங்க. அவங்க அம்மா உக்காந்து சீரியலை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நேரமாச்சு. ராத்திரி ஒன்பது மணி நேரத்துல எல்லாருமே உக்காந்து சப்பாத்தி குருமாவை சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில எந்திரிச்சு எல்லாருமே உக்காந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, செடியில விளைஞ்ச இவ்ளோ எலுமிச்சம்பழத்தை எடுத்து இப்படி ஊறுகாய் போட்டு வச்சிருக்கீங்களே, இவ்ளோ ஊறுகாவை என்னங்க பண்ணுவீங்க?
இவ்ளோ ஊறுகாவை வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் என்ன பண்றது? அம்மா, இன்னும் ஒரு வாரம் பத்து நாள்ல வெயில் அதிகமாயிடும். அப்போ அவங்கவுங்க அவங்க உடம்ப கூலா வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வாங்கிட்டு போவாங்க. நம்ம நாலு பேரும் நாலா பக்கத்துக்கு எலுமிச்சம்பழம் ஊறுகாவை விற்க போனா எல்லாரும் நம்ம கிட்ட வாங்கிக்குவாங்க, நம்மளுக்கு காசு வரும். சரி பசங்களா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி அப்படின்னு பேசிக்கிட்டே எல்லாரும் ஊறுகாவை போட்டு முடிச்சிட்டாங்க. காந்தம், நான் போய் மாடுங்களுக்கு தண்ணி காட்டிட்டு வரேன். சரிங்க. அப்பா, வயலுக்கு போயிட்டு வரும்போது கரும்பு கொண்டு வாங்க. ஆமாம்பா, கரும்பு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. சரிம்மா, எனக்கு வயல்ல வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரும்போது உங்களுக்காக கரும்பு கொண்டு வரேன் அப்படி சொல்லி வீட்ல இருந்து கிளம்பி போனா. அம்மா, நானும் தங்கச்சியும் டவுனுக்கு போய் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போடுறதுக்கு டப்பி வாங்கிட்டு வரோம். சரிங்கம்மா, போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டவுனுக்கு போனாங்க. நேரம் ஆயிக்கிட்டே இருந்துச்சு. இருட்டாயிக்கிட்டு இருக்கும்போது வயல்ல இருந்து வீரைய வந்தான். காந்தம், பொண்ணுங்க எங்க காணோம்? ஊறுகாய் விக்கிறதுக்கு டப்பா வேணும்னு வாங்குறதுக்காக பட்டணத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா. Chandrika ஹரிதா டப்பாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டப்பாவை கொண்டு வந்து வச்சு செஞ்ச ஊறுகாவை எல்லா டப்பாவிலையும் நிறைச்சாங்க. அப்பா, இந்த ஊறுகாவை கொண்டு போய் நானும் தங்கச்சியும் வித்துட்டு வரோம். இத முதல்ல நீங்க கொண்டு போய் விக்கிறதுக்கு முன்னாடி யாரு உங்ககிட்ட முதல்ல கேட்டாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்கம்மா, சந்தோஷப்படுவாங்க. ஒரு ரூபா நீங்க அதிகமா கேட்டாலும் கவலைப்பட மாட்டாங்க. நினப்பு வச்சுக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பா கொடுப்பாங்க. அப்பா, நானும் அக்காவும் அதுதான்ப்பா செய்ய போறோம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, கண்டிப்பா செய்யறோம். சரிங்கம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டோவை வர வச்சு ஒரு அட்டை பாக்ஸ்ல நிறைச்சுக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி Chandrika ஹரிதா கேட்டவங்களுக்கு குடுக்கறதுக்காக அட்டை பாக்ஸ தலைமையில வச்சுக்கிட்டு கிளம்புனாங்க. Chandrika ரொம்ப நல்லா தெரிஞ்ச ரவளி வீட்டுக்கு வந்தா. என்ன Chandrika, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்க? எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டப்போ கொண்டு வாங்கன்னு சொன்னீங்கல்லம்மா. ஆமா Chandrika, கொண்டு வந்தியா? சொல்லுங்க மேடம், உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். அரை கிலோ வேணுமா, ஒரு கிலோ வேணுமா? எவ்வளவு வேணாலும் எடுத்துக்குங்க, எடுத்துட்டு வந்திருக்கேன். டேஸ்ட் போன வருஷம் மாதிரியே இருக்கா, இல்ல நான் மாறி போச்சா? இல்ல மேடம், அதே மரம், அதே எலுமிச்சம்பழம், அதே கைங்க தான். டேஸ்ட் என்னைக்குமே மாறாது. இன்னைக்கு நீங்க சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வேணும்னு நீங்களே சொல்லுவீங்க. நீ இவ்ளோ நம்பிக்கையா சொல்லும்போது நான் எதுக்காகமா வாங்காம இருப்பேன்? ஒரு கிலோ குடு Chandrika. அப்படி கேட்ட உடனே Chandrika பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு கேஜி எலுமிச்சம்பழம் ஊறுகாவை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி Chandrika யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் எலுமிச்சம்பழம் ஊறுகாவை வித்துட்டு வந்தா. ஹரிதா ராகவையா மாஸ்டர் வீட்டுக்கு போனா. ஹரிதா, பாக்ஸ தலைமையில வச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னா எங்களுக்கு பிடிச்ச எலுமிச்சம்பழம் ஊறுகாவை தானே கொண்டு வந்திருக்க.
நீங்க ரொம்ப கிரேட். நான் கொண்டு வந்திருக்கிறது எலுமிச்சம்பழம் ஊறுகாய் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீ சொன்ன வார்த்தைய நீ மறந்தாலும் நான் மறக்கவே இல்ல ஹரிதா. என்கிட்ட எலுமிச்சம்பழம் ஊறுகாவை கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன நீ இப்பதான் கொண்டு வர. அப்பனா நீ எலுமிச்சம்பழம் ஊறுகாவை தானே கொண்டு வந்திருப்ப? கண்டிப்பா எனக்கு பிடிச்ச எலுமிச்சம்பழம் ஊறுகாவை தான் கொண்டு வந்திருக்க. ஆமா மாஸ்டர், கேளுங்க, ஒரு கிலோ வேணுமா ரெண்டு கிலோ வேணுமா? கிலோ குடுமா. எனக்காக நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாவை கொண்டு வந்திருக்க அப்படின்னா நான் ஒரு கிலோ தானே வாங்கிட்டு போனோம், சொல்லுமா அப்படின்னு சொன்ன உடனே காசை கொடுத்துட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாவை கொடுத்து விட்டா. இப்படி காசை வாங்கிக்கிட்டு சுத்தி சுத்தி எலுமிச்சம்பழம் ஊறுகாவை வித்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இருட்டாவறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி வந்த காசை அம்மாவான காந்தம் கையில கொடுத்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வித்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.